நட்டாற்றில் நகர மேம்பாட்டுத்திட்டம் எதுவும் செய்யாத திமுக அரசு. எழில்மிகு மாநகரங்களின் மாநிலமாம் தமிழகம்னு இப்படி ஒரு தலைப்புல திமுக இரண்டாயிரத்து இருபத்தி ஒண்ணுல சில தேர்தல் வாக்குறுதிகளை தெறிக்க விட்டுச்சு. அது அத்தனையும் புருடா வாக்குறுதிகள் தான். புதுசா ஒன்பது புள்ளி ஏழு அஞ்சு லட்சம் காங்கிரீட் வீடுகளை கட்டுவோம்னு அந்த புருடா வாக்குறுதிகள்ல ஒண்ணு. அனைத்து பெருநகரங்கள் சிறுநகரங்கள்ல அடுத்த அஞ்சு வருஷத்துல பாதாள சாக்கடை அமைப்போம், தூய்மை பணியாளர்களுக்கு விடுதலை கொடுப்போம் என்கிறதும் திமுகவோட வாக்குறுதி தான். அடையாறு, கூவம், பக்கிங்கம் கால்வாய், மாம்பலம் கால்வாய், கேப்டன் காட்டன் கால்வாய், ஓட்டேரி நல்லா, வீராங்கல் இத்தனையும் தூர்வாரி துப்புரவு பண்ணிருவோம். அடையாறு, கூவம், கொசஸ்தலையாறு ஏரிகளை ஐயாயிரம் கோடி ரூபாய் செலவுல பாதுகாப்போம். இப்படியும் கூட திமுக வாக்குறுதிகளை வாரி வழங்குனுச்சு. அதெல்லாம் என்ன ஆச்சுன்னு தெரியல. சென்னையில அடுக்குமாடி கார் நிறுத்தம், லாரி மூலமா குடிநீர் வழங்குறத நிறுத்தி புதுசா குழாய் போட்டு தண்ணி விட போறோம், பறக்கும் சாலை திட்டம் கொண்டு வருவோம், தாம்பரம், சோழிங்கநல்லூர், மதுரவாயல் பகுதிகளில் புதிய அரசு மருத்துவமனை அமைப்போம். இந்த மாதிரி சென்னையை பத்தி மட்டும் எண்ணற்ற உருட்டுகளை திமுக உருட்டி இருக்கு. திருச்சி, மதுரை, திருநெல்வேலி நகரங்கள்ல காவிரி, வைகை, தாமிரபரணி கரைகள்ல பூங்காக்கள் அமைப்போம், மாநகராட்சிகள்ல சலவைத்துறை அமைப்போம், மதுரை, தூத்துக்குடி, திருப்பூர், ஈரோடு நகரங்கள்ல வர்த்தக மையம் அமைப்போம். இப்படியும் கூட திமுக பொய் வாக்குறுதிகளை போட்டு பொளந்திருக்கு. அனைத்து நகர்ப்புற பகுதிகளிலேயும் திடக்கழிவு மேலாண்மை அமைப்பு நடைமுறைக்கு கொண்டு வருவோம்னு கூட திமுக அளந்து விட்டிருக்கு. எந்த துறையிலையும் தமிழ்நாட்டுக்கு எந்த நன்மையையும் செய்யாத அரசு திமுக அரசு. அது மேம்பாட்டுக்கு மட்டும் நன்மை செஞ்சிருமா என்ன?